வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம உடம்பு எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மண்ணிலிருந்து நெல் முளைக்குது. அந்த நெல்லிலிருந்து நமக்கு அரிசி கிடைக்குது. அந்த அரிசி சமைக்கிறதுனால சாப்பாடு கிடைக்குது. அந்த சாப்பாட்டை நம்ம சாப்பிட்றதுனால அந்த சாப்பாடு ஜீரணமாகி 60வது நாள் அது ரத்தமாக மாறுது. அதுக்கப்புறம் பல வருடங்களுக்கு பின்னால் அதுவே விந்துநாதமாக மாறுது. அது தாயினுடைய வயிற்றில் கர்ப்பத்தில் போய் அதுவே ஒரு சின்ன குழந்தையினுடைய உடம்பாக உருவாகுது. 10 மாதம் தாய் வயிற்றிலிருந்து 10 மாதத்துக்கு அப்புறம் அது குழந்தையாக வருது. இப்போது மண் இல்லைன்னா நெல் இல்லை, நெல் இல்லைன்னா அரிசி இல்லை, அரிசி இல்லைன்னா சாப்பாடு இல்லை, சாப்பாடை சாப்பிடலைன்னா ரத்தம் உருவாகாது, ரத்தம் இல்லைன்னா விந்துநாதம் இல்லை. அப்போது அந்த விந்துநாதம் தான் தாயினுடைய கர்ப்பத்தில் போய் 10 மாதங்களுக்கு அப்புறம் அது குழந்தையாக வெளிவருது. இப்போது ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொன்னால், மண்ணே பல சுத்திகரிப்புக்கு அப்புறம் பல ப்ராசஸ்க்கு அப்புறம் கண்ணாடியாக வருது. நம்ம முகம் பார்க்குற கண்ணாடியாக வருது, அல்லது ஜன்னல் கண்ணாடியாக வருது. இப்போ மண்ணே என்ன ஆயிருக்குது? கண்ணாடியாக இருக்குது. அதை போல் மண்ணே இப்போ என்ன ஆயிருக்குது? இந்த உடம்பாயிருக்குது.
Wow, great.
நம்ம இந்த உடம்பு போனதுக்கு பின்னாலும் மறுபடியும் மண்ணுக்கே போயிடுது. மண்ணிலிருந்து நெல், நெல்லிலிருந்து அரிசி, அரிசியிலிருந்து சாப்பாடு, சாப்பாட்டிலிருந்து ரத்தம், ரத்தத்திலிருந்து விந்துநாதம். அது தாய் கர்ப்பத்தில் போய் அதுவே ஒரு உடம்பாக வெளியே வருது. ஒரு 100 வருடங்களுக்கு அப்பால அதே உடம்பு மண்ணில் போயிடுது. அப்போது மண்ணிலிருந்து பிறந்து மண்ணுக்குள்ளேயே போயிடுறது. இடையில இந்த உருவமாக தோணுது இந்த உடம்பு. இது மண்ணே தான் உண்மை. இது கொண்டு எடுத்துக்காட்டு சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, களிமண்ணை இந்த கொயவன் சட்டியாக பண்ணுறான். மண்ணே இப்போ எப்படியா தோணுது? சட்டியாக தோணுது. அது உடஞ்ச பின்னாலும் மறுபடியும் மண்ணாக போயிடுது. அதை போல் இந்த உடம்பு அதே போல தான்.
மண்ணே உடம்பாக இருக்குது. இந்த உடம்பு 100 வருடத்துக்கு அப்புறம் மண்ணாக போயிடுது. இடையில நாம் இந்த ஆட்டம் கொஞ்சம் நஞ்சமாக ஆடுறோம் நண்பர்களே. நான் என்ற அகந்தை, இது என்னுடைய செல்வம், இது என்னுடைய அழகு. இந்த அழகுங்கிறது நாளுக்கு நாள் செகண்டுக்கு செகண்ட் மாறிட்டே இருக்குது. செல்வம் இன்றைக்கி நம்மக்கிட்ட இருக்கிறது நாளைக்கு இன்னொருத்தங்கிட்ட போயிடுது. நிலையில்லாத இந்த வாழ்க்கையில் நிலையில்லாத எல்லாம் சத்தியமுன்னு பிடிச்சி நாம் போராடி வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனால் நிலையான இறைவன் அவரை நாம் மறந்துட்டோம். அப்பேற்பட்ட அந்த இறைவனை நினைப்பதற்குத்தான் இந்த உடம்பே தவிர வேறு எதற்கும் அல்ல. அப்பேற்பட்ட இந்த உடம்பு மண்ணால் ஆனது, மண்ணுக்குள்ளேயே போகுது. இடையில நாம் இந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டோம்னா நல்லவர்களாக வாழலாம். நம்ம நல்லவர்களாக வாழ முயற்சிக்க வேண்டும். அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை.